வருங்கால அரசு பணி அதிகாரிகள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ உங்களுக்கு குரூப் ஃபோர் கால்ஃபர் ரொம்ப சீக்கிரமாகவே வரப்போகுது. எக்ஸாம் வந்து ரொம்ப சீக்கிரமாக நெருங்கிக்கிட்டு இருக்குது. ஸோ இந்த நேரத்தில் நிறைய பேர் இப்போ தான் படிக்கவே ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. ஸோ அவங்களுக்கு இருக்கிற மிகப்பெரிய ஒரு குழப்பம் என்னென்னா, நான் இப்போ தான் படிக்கவே ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், எனக்கு ஒன்றுமே தெரியாது, நான் இப்போ படிக்க ஸ்டார்ட் பண்ணால் என்னால் வந்து பாஸ் ஆக முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. ஸோ உங்களுக்கெல்லாம் ஒரே ஒரு விஷயம் தான், ஆல்ரெடி வந்து ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் படிச்சுட்டு இருக்கிறவங்க இருப்பாங்க. அதே மாதிரி இப்போ ரீசெண்டாக ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க, மூணு மாதத்துக்கு முன்னாடி ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ எல்லாருமே வந்து உங்களை விட ஏதோ ஒரு விதத்தில் முன்னோக்கி ஓடிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களோட நீங்கள் பீட் பண்ணி முன்னாடி ஓடணும்னா ஸோ உங்களுடைய உழைப்பு அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கணும் அப்படிங்கிறத முதல்ல மைண்டில் வச்சுட்டு நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணணும். ஏன்னா நீங்கள் அவங்கள எல்லாத்தையுமே வந்து பீட் பண்ணி போகணும் அப்படின்னா ஸோ அதுக்கான உழைப்பு அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கணும். ஸோ அவங்க ஒரு ஆறு மணி நேரம் படிக்கிறாங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக பன்னிரெண்டு மணி நேரம் படிக்க வேண்டியது இருக்கும். அது வந்து ரொம்ப எளிமை கிடையாது. சரி, நான் ஒரு நாளைக்கு நான் பன்னெண்டு மணி நேரம் படிக்கிறேன், என்னால் பாஸ் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதுலேயும் சில விஷயங்கள் சிக்கல் இருக்குது. அந்த சிக்கலெல்லாம் சரி பண்ணி நீங்கள் உங்களுடைய ஓட்டத்தை ரொம்ப வேகமாகவும் அதே நேரத்தில் ரொம்ப திறமையாகவும் பண்ணணும். ஹார்ட் ஒர்க்கோடு சேர்த்து ஸ்மார்ட் ஒர்க்கும் பண்ணால் மட்டும்தான் உங்களால் இந்த மூணு மாதத்தில் அதை கிராக் பண்ண முடியும் குரூப் ஃபோர் எக்ஸாமை. ஓகேங்களா? அதுக்காக கிராக் பண்ணவங்களே இல்லைங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அத்திப்புத்த மாதிரி இருக்கிறாங்க. பட் அவங்களுடைய அந்த உழைப்பு அப்படிங்கிறதும் அதுக்கான முயற்சிங்கிறதும் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அந்த உழைப்பையும் முயற்சியையும் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களால் கண்டிப்பாக ஜெயிக்க முடியும். அதுக்கான நம்பிக்கையும் அதுக்கான அந்த உழைப்பையும் நீங்கள் தான் கொடுத்தாகணும். ஏன்னா அவங்க வந்து ஒரு பல பிற ஆட்களை ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஒரு வருஷம் படித்தவங்க ரெண்டு வருஷம் படித்தவங்க அவங்களாம் என்னென்ன தப்பு பண்ணியிருக்கிறாங்க, இல்லை நீங்கள் இப்போ படிக்க ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா எப்படி ஆரம்பிக்கணும், இதுக்கான ஒரு பர்ஃபெக்ட் பிளான் ஒரு பர்ஃபெக்ட் பிளான் உங்கள்கிட்ட இருந்தால் மட்டும்தான் என்ன பண்ண முடியும், நீங்கள் அதை ஈஸியாக கிராக் பண்ண முடியும். மூணு மாதத்தில் உங்களால் ஜெயிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா உங்களுடைய உழைப்பையும் உங்களுடைய நம்பிக்கையும் உங்களுடைய நேரத்தையும் பொறுத்து இருக்கிறது. ஓகேங்களா? இது எல்லாமே சேர்ந்து உங்களுக்கு உதவி செய்யணும். அதே நேரத்தில் உங்களோட உழைப்பு அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கணும். ஓகேங்களா? ஸோ அதுக்கான ஸ்ட்ராட்டஜி என்ன, நீங்கள் என்னென்னலாம் பண்ணால் இந்த இப்போ படிக்க ஸ்டார்ட் பண்ணி உங்களால் அட்லீஸ்ட் இல்லை ஒரு மினிமம் லெவல் போஸ்ட்டுக்காவது போக முடியும். இப்போ படிச்சிங்கன்னா உங்களால் வந்து ஸ்டேட் டாப்பர் எடுக்கணும்னு சொல்லி நான் போய் சொல்ல முடியாதுங்க, அதுக்கெலாம் வாய்ப்பே கிடையாது. ஸ்டேட் டாப்பர் எடுக்கிறதுக்குலாம் வாய்ப்பே கிடையாது. இல்லை இப்போ தான் படிக்க ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னா உங்களால் கண்டிப்பாக என்ன பண்ண முடியுமானா மினிமம் லெவல் ஆஃப் ஒரு ஏதோ ஒரு வேலைக்கு போக முடியும். ஒரு பத்தாயிரம் வேகன்சி வருது அப்படின்னா அட்லீஸ்ட் என்ன பண்ண முடியும், உங்களால் ஒரு நார்மலான ஏதோ ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு கண்டிப்பாக உங்களால் வேலைக்கு போக முடியும். இல்லைங்களா? நல்ல டிபார்ட்மெண்ட் கிடைக்குமான்னா அது டவுட்டு. இல்லைங்களா? மேக்ஸிமம் டவுட்டு தான் அது. இல்லைங்களா? ஆனால் உங்களால் கண்டிப்பாக என்ன பண்ண முடியும், ஏதோ ஒரு வேலைக்கு உங்களால் கண்டிப்பாக போக முடியும். இந்த மூணு மாதத்தில் உங்களால் கொடுக்கக்கூடிய ஒரு முயற்சியை நல்லபடியாக கொடுத்தீங்க அப்படின்னா. ஓகேங்களா? ஸோ அதுக்கான ஸ்ட்ராட்டஜி என்ன, அதுக்கு உங்களை நீங்கள் எப்படி தயார்படுத்தணும், இல்லை என்னுடைய அனுபவத்தில் இருந்தும் என்னுடைய சுற்றி இருக்கக்கூடிய நண்பர்கள் ஆறு வருடம் படிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க, நாலு வருஷம் படிச்சுட்டு இருக்கிறவங்க, அவங்களுக்கு ஏற்பட்ட தோல்விகள், அவங்கள ஏற்பட்ட அனுபவங்கள் என்ன, இந்த அனுபவங்கள்லாம் வச்சு நீங்கள் என்ன பண்ண முடியும், அதில் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். உங்களுக்கு என்னென்ன பிரச்சனை வரும் அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். ஸோ இதெல்லாம் கேட்டுக்கிட்டு என்ன பண்ணுங்கள், அப்படியே காதில் வாங்கிட்டு அந்த காதில் விட்டுறக்கூடாது. இல்லைங்களா? இதெல்லாம் நீங்கள் ஒரு பேப்பரில் எழுதி வச்சு, இல்லைங்களா, இதெல்லாம் நீங்கள் முதல்ல தயார்படுத்திக்கிட்டு உங்களுடைய ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணுங்கள்.
ஸோ அப்போ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணால் மட்டும்தான் உங்களால் என்ன பண்ண முடியும், வெற்றியை நோக்கி ரொம்ப வேகமாகவும் திறமையாகவும் போக முடியும். ஓகேங்களா? வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம். இங்கே பாருங்கள். ஸோ இந்த வீடியோ பார்க்குற மாதிரி பிகினர் இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிவிட்டு என்ன பண்ணுங்கள், வீடியோ பார்க்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? பாருங்கள், குரூப் ஃபோர் மூணு மாதத்தில் பாஸ் ஆக முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னு வச்சுங்களேன், ஒரே ஒரு திருக்குறள், அதை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். ஞாலம் கருதினும் கைகூடும், ஞாலம் கருதினும் கைகூடும், காலம் கருதி இடத்தார் செய்கின்றார் திருவள்ளுவர். அதாவது இந்த உலகத்தையே நீங்கள் அடைய நினைத்தால் கூட, ஓகேங்களா, அதற்கான காலம் அதற்கான காலம் வரும்போது அதற்கான இடத்தில் சரியான முயற்சியை செய்தால், எப்படி அதற்கான காலம் வரும்போது சரியான இடத்தில் அந்த முயற்சியை செஞ்சீங்க அப்படின்னா உலகத்தையே அடைஞ்சிடலாம்னு சொல்கிறார் திருவள்ளுவர். உலகத்தையே அடைக்கிறதுக்கு அடையிறதுக்கு ஒரு சரியான காலமும் சரியான இடத்துலையும் நீங்கள் ஒரு செயலை செஞ்சீங்கன்னா செய்ய முடியும். அப்படின்னா ஒரு எக்ஸாம், ஒரு சாதாரண ஒரு ஒன் வேர்ட் எக்ஸாமில் நீங்கள் சரியான முயற்சி செஞ்சீங்கன்னா அடைய முடியாதா என்ன? கண்டிப்பாக உங்களால் அடைய முடியும். ஓகேங்களா? இதை முதல்ல மைண்டில் வச்சுக்கிட்டு பாருங்கள் பாருங்கள் ஃபஸ்ட்டு ஒரு பத்து பாயிண்ட் உங்களுக்கு நான் கொண்டு வந்திருக்கேன். இந்த பத்து பாயிண்ட்டை நீங்கள் ஞாபகம் வச்சுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் அந்த மூணு மாதத்தில் உங்களுடைய ப்ரிப்பரேஷனை ரொம்ப அழகாக கொண்டு போக முடியும். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு, புக்ஸ் அண்டர் சோர்ஸுங்க. அதானே சார் புக்ஸு சோர்ஸு குரூப் ஃபோருக்குன்னு சொல்லிட்டு தமிழக அரசால் ஓகேங்களா கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஸ்கூல் புத்தகங்கள் எல்லாமே உங்கள்கிட்ட அவைலபிளாக இருக்குதான்னு முதல்ல பாருங்கள். ஆறுலேருந்து பத்தாவது வரைக்கும், பன்னெண்டாவது ஆறுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் இருக்கக்கூடிய தமிழ் புத்தகம், ஓகேங்களா? முக்கியமாக பழைய புத்தகங்களோட அட்லீஸ்ட்டு சிலபஸ் வைஸ் இருக்கக்கூடிய ஏதோ வந்து ஒரு பிடிஎஃப் யாவது பிரிண்ட் எடுத்து வச்சுருக்கீங்களான்னு பாருங்கள். ஓகேங்களா? புதிய புத்தகங்களை ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா எடுத்து வச்சுக்கணும். அது போக பழைய புத்தகங்களை வந்து சிலபஸ் வைஸ் நீங்கள் என்ன பண்ணிக்கணும், எடுத்து வச்சுக்கணும். இது வந்து தமிழுக்கு. அதே மாதிரி மேக்ஸு, மேக்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதே மாதிரி சிக்ஸ்த் டு டென்த்து உங்களுக்கு என்னது ஸ்கூல் புக்ஸ் இருக்குதா, இல்லை கம்பைன் பண்ணி எதனா ஒரு புக் வச்சுருக்கீங்களா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? Reasoning நமக்கு பிரச்சனை கிடையாது. Reasoning ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸையும் ப்ளஸ் வந்து ஏதேனும் ஒரு அடிஷ்னல் சோர்ஸையும் நம்ம ஆர்எஸ் அகர்வால் புக்கையும் நம்ம நம்மளே கூட அதுக்கு வீடியோ போட்டுட்ருக்கிறோம். இல்லை அதை நம்ம யூஸ் பண்ணாலே போதுமானதாக இருக்கும். இது மேக்ஸுக்கு. இல்லை அதே மாதிரி ஜிகே லெவலில் வந்து உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து சிக்ஸ் டு டென்த்து வரைக்கும் இருக்கக்கூடிய முக்கியமான சோசியல் சயின்ஸு, குடிமியல் புக்கு இதெல்லாம் வந்து இருக்கான்னு சொல்லி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி லெவன்த்து டுவெல்த்தில் வந்து எக்கனாமி புக்கு, அதுக்கப்புறம் பாலிட்டி புக்கு, அப்புறம் அறிவியல் புக்கு, இந்த மாதிரி முக்கியமான சோர்ஸ் புக்கெலாம் உங்கள்கிட்ட இருக்கான்னு சொல்லி பார்த்துக்கோங்க. ம் அப்படி இல்லை அப்படின்னா அட்லீஸ்ட்டு எதனா ஒரு பிடிஎஃபாவது என்ன பண்ணிக்கோங்க, நீங்கள் பிரிண்ட் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இதெல்லாம் தான் புக்ஸு சோர்ஸ். உங்கள்கிட்ட தேவையான அளவுக்கு எல்லா புத்தகங்களும் இருக்குதா அப்படிங்கிறத முதல்ல நீங்கள் உறுதி செய்து கொள்ள வேண்டும். இதுதான் முதல் பாயிண்ட். அப்படி இல்லை அப்படின்னா அந்த வேலையை நீங்கள் வித்தின் ஒன் வீக்குக்குள்ளே கண்டிப்பாக முடிச்சே ஆகணும். அந்த ஒன் வீக்கில் புத்தகம் தேடுறதை மட்டுமே உங்களோட வேலையாக இருக்கக்கூடாது. சைட் பை சைட் உங்களுடைய ஸ்டடீஸும் போயிட்டுருக்கணும். ஓகேங்களா? சைடு பை சைடு என்ன பண்ணிகிட்டு இருக்கணும், உங்களுடைய ஸ்டடீஸும் போயிட்டுருக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு புத்தகத்தை கலெக்ட் பண்ணுறது தான் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சிலபஸ் அனலைசிஸ். அதாவது குரூப் ஃபோருக்கு என்ன சிலபஸ் கொடுத்துருக்குறாங்க இல்லையா, அதில் எந்த சிலபஸ்க்கு நம்ம அதிகப்படியான இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். அதான் செகண்ட் பாயிண்ட், சிலபஸ் அனலைசிஸ் இல்லையா. தமிழுக்கு நூறு கொஷின்ஸ் கேட்குறாங்கன்னா எண்பத்தஞ்சு கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு புது புத்தகத்துலேருந்தே வந்துடுது. அதாவது ஆறுலேருந்து பத்தாவது வரைக்கும் இருக்கக்கூடிய புதிய புத்தகத்துலேருந்தே உங்களுக்கு அதிகப்படியான கேள்விகள் கேட்டுறாங்க. ஸோ நீங்கள் ரெண்டாயிரத்தி மூணு எடிஷன் தமிழ் புக்கு படிக்கணுமா, ரெண்டாயிரத்தி அஞ்சு எடிஷன் தமிழ் புக்கு படிக்கணுமா, அப்படியா இப்படியான்னு சொல்லி உங்களை நீங்களே பயமுறுத்திக்கிட்டு குழப்பிக்கிட்டு படிக்கிறதுனால உங்களால் என்ன பண்ண முடியாது, அதில் ஜெயிக்க முடியாது. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா புதிய புத்தகத்தை முதல்ல கவர் பண்ணி படிக்கணுங்க. புதிய புத்தகத்தில் நீங்கள் என்ன பண்ணணும், சிக்ஸ் டு டென்த்து ஸ்கூல் புக்கை முதல்ல ஃபஸ்ட்டு முடிங்க. அதுக்கப்புறமா பழைய புத்தகத்தில் உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸை மட்டும், சிலபஸை மட்டும் நீங்கள் என்ன பண்ணீங்க, லைட்டாக அங்கங்கே பார்த்துக்கிட்டால் போதுமானது. இதுக்காக நீங்கள் போயிட்டு புத்தகத்தை தேடி அலையக்கூடாது. இது ரொம்ப முக்கியம். புத்தகம் படிக்க எடுக்க சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு பழைய புத்தகத்தை எங்கே, பழைய புத்தகம் ரெண்டாயிரத்தி மூணு அங்கே, ரெண்டாயிரத்தி அஞ்சுங்கன்னு சொல்லி தேடி அலையாதீங்க. உங்கள் கையில் இருக்கக்கூடிய புதிய புத்தகங்களை ஃபஸ்ட்டு முடிங்க இல்லையா, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். புதிய புத்தகத்தை நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிட்டிங்கனாலே இலக்கணம் ப்ளஸ் உங்களுக்கு இலக்கணத்தோடு சேர்த்து இருக்கக்கூடிய அந்த பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக, இதெல்லாம் நீங்கள் லைட் லைட்டாக படிச்சிங்க அப்படின்னாலே உங்களால் மேக்ஸிமம் ஒன் மந்தில் உங்களால் இதை கவர் பண்ணிட முடியும் தமிழை இல்லையா. ஸோ தமிழ் ப்ளஸ் மேக்ஸ் இதை நீங்கள் கவர் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு சிலபஸில் முக்கால்வாசி முடிஞ்சிருச்சு. நூற்றி இருபத்தஞ்சு கொஷின்ஸ் உங்களுக்கு என்ன ஆயிடுச்சு, முடிஞ்சிருச்சு. ஸோ தமிழுக்கும் மேக்ஸுக்கும் அதிகமாக இம்பார்ட்டன்ட் பண்ணி படிக்க ஆரம்பிச்சிருங்க. புதிய புத்தகத்தில் தான் உங்களுக்கு அதிகமாக கேள்வி கேட்குறாங்க. அதில் ஃபஸ்ட்டு நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். பழைய புத்தகம் பழைய புத்தகம் தேடி அலையாதீங்க, உங்களை கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. நாட்கள் ரொம்ப கம்மியாக இருக்குது, ஓகேங்களா. அதுக்கப்புறம் மூணாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஸ்டடி ஹவர்ஸு அப்புறம் ஸ்டடி பிளானுங்க. ஸ்டடி ஹவர்ஸ் அப்படின்றது என்னென்னா ஒரு நாளைக்கு நீங்கள் எவ்வளவு நேரம் ஸ்பெண்ட் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறது. ஸ்டடி பிளான் அப்படிங்கிறது அந்த ஹவர்ஸை நீங்கள் எப்படி பிளான் பண்ணி படிக்க போகிறீங்க அப்படிங்கிறது, ஓகேங்களா. ஸ்டடி ஹவர்ஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு நீங்கள் குறைந்தபட்சம் நான் பன்னிரெண்டு மணி நேரமாவது நீங்கள் படித்தா தான் உங்களுடைய காம்படிட்டர்ஸோடு நீங்கள் வந்து பீட் பண்ணி போக முடியும். ஸோ அந்த பன்னெண்டு மணி நேரத்தை நீங்கள் ரெஸ்ட்டுலாம் ட குறைச்சி படிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கீங்க. ஸோ எப்படி ஸ்டடி ஹவர்ஸ் பிளான் பண்ணுறது அப்படிங்கிறத நான் என்ன பண்ணியிருக்கேன், ஆல்ரெடி உங்களுக்கு நான் வீடியோ கொடுத்துருக்கேன். ஸோ அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குறைஞ்சபட்சம் ஒன்பது மணி நேரம் படிக்கணும்னு சொல்லி சொல்லியிருப்பேன். ஸோ இப்போ தான் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்கிறப்போ அந்த ஒம்பது மணி நேரம் கண்டிப்பாக உங்களுக்கு பத்தாதுங்க. ஒரு குறைந்தபட்சம் பத்து பதினோரு மணி நேரமாவது நீங்கள் படிச்சாகணும். சரி சார், நான் பத்து மணி நேரம் படித்தா பாஸ் ஆகிடுவேனா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதுலேயும் சில சிக்கல்கள் இருக்குதுங்க. ஏன்னா நீங்கள் ஹார்ட் ஒர்க்கோட ஸ்மார்ட் ஒர்க்கையும் சேர்த்து பண்ணால் மட்டும்தான் பாஸ் ஆக முடியும். பத்து மணி நேரத்தில் குறைஞ்சபட்சம் நாலு மணி நேரம் உங்களுக்கு தமிழுக்கு ஒதுக்குங்க, ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் மேக்ஸுக்கு ஒதுக்குங்க, ஜிகே சைடு வந்து ஒரு மூணு மணி நேரம் ஒதுக்குங்க. அது மாதிரி ஒதுக்கி நீங்கள் படிக்கணும். அதுவும் கரெக்டாக டாபிக் வைஸ் ஸ்ப்ளிட்டப் பண்ணி தான் படிக்கணும். ஒவ்வொரு டாப்பிக்கும் எப்படி படிக்கணுன்றதை நம்ம WHERE TO STUDY already நம்ம சேனலில் வீடியோ கொடுத்துருக்கோம். அதுபோக ஜிகேல நாற்பது லெசன்ஸ் அப்படின்னு சொல்லி முக்கியமான நாற்பது பாடங்கள் படிக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ கொடுத்துருக்கோம். அது வரைக்கும் பார்க்காதவங்க இருந்தீங்கன்னா என்ன பண்ணிடுங்க, அந்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அந்த நாற்பது பாடங்களை படிச்சுட்டு நீங்கள் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நாலாவது பாயிண்ட்டு பாருங்கள், அவாய்டு ப்ரொகாஸ்டினேஷனுங்க, தள்ளி போடுறது.
இன்னும் தொண்ணூறு நாள் இருக்குல்ல, இன்றைக்கி படிச்சுக்கலாம் நாளைக்கு படிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவீங்கன்னா நிறைய பேர் தள்ளி போட்டுகிட்டே இருப்பீங்க. ஸோ அதை ஃபஸ்ட்டு நிப்பாட்டிக்கங்க. தள்ளி போகிற பழக்கம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, தொண்ணூறு நாள் எழுபது நாள் ஆகும், எழுபது நாள் ஐம்பது நாள் ஆகும், ஐம்பது நாள் டக்குன்னு ஒரு வாரம் தான் இருக்கும். அப்புறம் நம்ம காலேஜ் எக்ஸாம் படிக்கிற மாதிரி என்ன பண்ணிக்கிட்டு இருப்போம், <clears throat> ஒரு வாரத்தில் உட்காந்து எப்படி பாஸ் ஆகிறதுன்னு உட்காந்து பார்த்துட்டு இருப்போம். சரிங்களா? அதெல்லாம் பண்ணவே கூடாது. இது காலேஜ் எக்ஸாம் கிடையாதுங்க, நம்முடைய வாழ்க்கைக்கான ஒரு தேர்வு. இல்லையா? நம்ம வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான ஒரு எக்ஸாம் தான் அது. ஸோ அதுக்கு தள்ளி போடுறதுன்றது இருக்கவே கூடாது. எக்ஸாமுக்காக நீங்கள் எதை வேணால் தள்ளி போடலாம், ஆனால் எந்த ஒரு விஷயத்துக்காகவும் நீங்கள் எக்ஸாமை படிக்கிறதையோ தள்ளி போடவே கூடாது. ஸோ எதுக்காக தள்ளி போடுறீங்களோ அதை நிப்பாட்டிடுங்க. எதை செஞ்சாலும் நன்றே செய், அதை இன்றே செய், அதை இப்போவே செய்ய. ஓகேங்களா? இப்போயே உட்காந்து என்ன பண்ணிடுங்க, படிக்க ஆரம்பிச்சிடுங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கவர் இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ்ங்க. அதானே சார் கவர் இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸு? அதான் நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருந்தேனே. தமிழ் மேக்ஸு நூற்றி இருபத்தஞ்சு கொஷின் ஃபுல்லாக ஃபுல்லு ஒரு தட்டு தட்டுன்னு வச்சுக்கோங்க. நூற்றி இருபத்தஞ்சுக்கு நூற்றி இருபது எப்படியா இருக்க ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் எங்கிட்டு மிச்ச ஜிகேல வந்து நீங்கள் ஜிகே வந்து ஒரு டென்த்து புக்கை மட்டும் படிச்சுட்டு போனீங்கன்னா கூட உங்களால் என்ன பண்ண முடியும், இரு இருபது கேள்வி உங்களுக்கு அட்டி அட்டன் பண்ண முடியும். சுற்றி விட்டிங்கன்னா ஒரு பத்து கொஷின் கண்டிப்பாக எல்லாராலையும் என்ன பண்ண முடியும், நூற்றி நாற்பதுலேருந்து நூற்றி ஐம்பது கொஷின் அடிக்க முடியும். ஆனால் ஆனால் நூற்றி அறுபத்தஞ்சுக்கு மேலே எடுக்கிறதாங்க இங்கே ரொம்ப சிரமமே. ஓகேங்களா? ஏன்னா நூற்றி நாற்பதுலேருந்து நூற்றி ஐம்பது வரைக்கும் என்ன பண்ணிடுவாங்க, எல்லாருமே எடுத்துருவாங்க. நூற்றி அறுபத்தஞ்சுக்கு மேலே எடுக்கிறது தான் ரொம்ப சிரமமே. ஓகேங்களா? ஸோ அந்த கோலை நீங்கள் என்ன பண்ணுங்கள், அடையிறதுக்கு ட்ரை பண்ணணும். சரிங்களா? ஸோ நான் கவர் இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸு. தமிழில் இலக்கணம் சிக்ஸ் டு டென்த்து இருக்கக்கூடிய புத்தகங்களில் இருக்கக்கூடிய புக் பேக்கு மொழித்திறம் பயிற்சி, அதுக்கு நம்ம ஆல்ரெடி வீடியோ கொடுத்துட்ருக்கோம், பார்க்காதவங்க பார்த்துருங்க. அதே மாதிரி இலக்கணம், தமிழ் இலக்கிய சான்றோர்கள் இருக்கிறாங்க இல்லைங்களா? ஸோ அதுக்கு மட்டும்தான் நீங்கள் ரொம்ப மெனக்கட வேண்டியிருக்கும் ஏழாவது டாபிக். ஓகேங்களா? மிச்சம் இருக்க டாப்பிக்லாம் உங்களுக்கு ஈஸியாக கவர் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் தமிழை பொறுத்த வரைக்கும். மேக்ஸை பொறுத்த வரைக்கும் Reasoning நீங்கள் கொஞ்சம் மெனக்கடுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? மற்றபடி மெனக்கடுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி தான். அதே மாதிரி குரூப் ஃபைவ் இது யூனிட் ஃபைவ் யூனிட் சிக்ஸு இதுக்கு நம்ம தனியாக வீடியோ கொடுத்துட்டோம், வேர் டு ஸ்டடியும் கொடுத்துருக்கோம். அதை நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு எளிமையாக புரியும். ரொம்ப சிம்பிளான சிலபஸ் தான் இல்லை, ஈஸியாக நீங்கள் இம்பார்ட்டண்டான டாபிக்ஸ்லாம் கவர் பண்ணி முடிச்சிடலாம். ஒரு மாதத்துக்குள்ளேயே உங்களுக்கு தமிழ் இலக்கணத்தை முடிச்சிடலாம். இலக்கியத்துக்கு மட்டும் கொஞ்சம் நாள் ஆகும், ஒரு பத்து நாள் அதுக்கு மட்டும் நம்ம ஒதுக்குற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா நிறைய அறிஞர்கள் இருக்கிறதுனால. ஓகேங்களா? அடுத்த பாயிண்ட் பாருங்கள், லேர்னிங் மெத்தடுங்க. அதானே சார் லேர்னிங் மெத்தடு? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான லேர்னிங் மெத்தட் இருக்குது. சில பேர் ஸ்லோ லேர்னராக இருப்பாங்க, இன்னும் சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஸ்பீட் லேர்னர் பண்ணுவாங்க. ஸ்லோ லேர்னர் வந்து இப்போ படித்து பாஸ் ஆகுறதுங்கிறது கொஞ்சம் சிரமம் தாங்க. ஏன்னா ஸ்லோ லேர்ன் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நாளுக்கே ஒரு பாடம் அந்த மாதிரி தான் படிப்பாங்க, ரெண்டு நாளைக்கு ரெண்டு பாடம் அந்த மாதிரி தான் படிப்பாங்க. அவங்களாம் நம்ம என்ன பண்ணுவாங்க, ரொம்ப சிரமப்படுவாங்க. ஸோ ஸ்லோ லேர்னராக இருக்கிறவங்க எப்படி ஸ்பீட் லேர்ன் பண்ணுறது, எப்படி டாப்பிக்கை என்னது அங்கங்கே ஹைலைட் பண்ணி அதை மட்டும் படிக்கிறது அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக கற்றுக்கிட்டே ஆகணும். ஸ்பீட் லேர்ன் பண்ணுறவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு பாடம் படித்தாங்களே போதுமானதாக இருக்கும். என்ன பண்ணிடுவாங்க, ஈஸியாக டாப்பிக்கை கவர் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஸோ லேர்னிங் மெத்தட் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். நீங்கள் எந்த மாதிரி படிக்கிறீங்கிறது, எப்படி ச கருத்துக்களை உள்வாங்கிக்கிறீங்கிறது ஒன்று இருக்குது. இப்போ டேட்டா கான்செப்ட் வைஸாக இருக்குது, கருத்துக்களாக இருக்குதுன்னா நீங்கள் என்ன பண்ணணும், அதை புரிஞ்சு படிக்கணும். இதுவே டேட்டா நம்பர்ஸு, ஆண்டுகள், அப்புறம் இது மாதிரி இருந்துச்சுன்னா என்ன பண்ணணும், நீங்கள் அதை நீங்கள் மனப்பாடம் பண்ணணும். ஸோ மனப்பாடம் பண்ண வேண்டிய விஷயத்தை மனப்பாடம் பண்ணணும், புரிஞ்சிக்க வேண்டிய விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இது ரெண்டும் பண்ணிங்கன்னா மட்டும்தான் என்ன பண்ண முடியும், லேர்னிங் மெத்தட் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். ஸோ நீங்கள் எப்படி படிக்கிறீங்கன்றது ரொம்ப முக்கியம். இன்னும் ஸ்கூல் பசங்க மாதிரி ஒரு நாளைக்கு ஒரு பாடம், ரெண்டு நாளைக்கு ஒரு பாடம் படிச்சுட்டு இருந்தீங்கன்னா ரொம்ப சிரமங்க. ஸோ அதனால் ஈஸியாக ஒன்று புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்கள். அப்படி இல்லாட்டி ஆல்ரெடி சொல்லி கொடுத்துருப்போம் இல்லைங்களா, பாடத்தை எப்படி புரிஞ்சு சொல்லி கொடுத்துருப்பாங்க. நம்மளாம் உதாரணத்துக்கு எக்கனாமிக் கிளாஸ் நம்ம லைவ் கிளாஸ் போட்டிருப்போம். அதை வந்து எனக்கு தெரிஞ்சு ரொம்ப தெளிவாக நான் என்ன பண்ணியிருப்பேன், புரியுற மாதிரி தான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். நம்மளை லோக்கல் லோக்கலாக புரியறதுக்கு என்னென்ன வார்த்தை யூஸ் பண்ணணும் அந்த வார்த்தையை யூஸ் பண்ணி தான் நம்ம சொல்லி கொடுத்துருப்போம். ஸோ அந்த மாதிரி என்ன பண்ணணும், புரிஞ்சுக்கிட்டு அதை ட்ரை பண்ணணும். இல்லை சொல்லி கொடுத்தவங்கள்ட்ட இருந்து அதை புரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? இதுதான் லேர்னிங் மெத்தட். அடுத்த பாயிண்ட் பாருங்கள், ஏழாவது பாயிண்ட்டு என்னது, அவாய்டு டிஸ்ட்ராக்ஷனுங்க. அது என்னங்க அவாய்ட் டிஸ்ட்ராக்ஷனு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒன்றும் கிடையாது. உங்களுக்கு படிக்கக்கூடிய நேரத்தில் எதெல்லாம் உங்களை வந்து கவனத்தை சிதறடிக்குது படிக்கிற நேரத்தில், ஓகேங்களா, அதை நீங்கள் கவனமாக இருக்கணும். ஒன்று, உங்களுடைய ஃபோனுங்க. ஃபஸ்ட்டு உங்களை ஃபோன் அடிக்ஷன் இருக்குதா, தயவு செய்து படிக்கிற நேரத்தில் ஃபோனை சைலண்டில் போட்டுட்டு ஓரமாக ஒதுக்கிடுங்க. ஃபோனை ஒதுக்கிட்டு தாங்க நீங்கள் படித்தே ஆகணும். ரெண்டாவது, திருவிழாக்கள், ஃபங்க்ஷன்ஸு, உங்களுடைய சொந்தக்காரங்க ஃபங்க்ஷனு, இது எல்லாத்தையுமே நல்லது கெட்டது எல்லாத்தையும் எல்லாத்தையும் நீங்கள் அவாய்ட் பண்ணணுங்க. நீங்கள் வேலையே இல்லாமல் போயிட்டு ஒரு ஃபங்க்ஷனில் நிற்கிறத விட நீங்கள் என்ன பண்ணுறது, இந்த ஃபங்க்ஷனுக்கு போகாமல் இருக்கிறதே நல்லதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஒரு வேலையை வாங்கிட்டு போங்க, அப்புறம் பாருங்கள் சொந்த பந்தம் என்ன எல்லாரும் கூடி வந்து நிற்பாங்க. ஃபஸ்ட்டு உங்களுக்கு வேலை தான் உங்களோட வாழ்க்கைக்கான அடித்தளம், சரிங்களா? அதனால் அந்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸை போய் அட்டன் அட்டன் பண்ணாதீங்க, தேவையில்லை, எதுவும் வேண்டாம். உங்களுக்கு வேலை கிடைக்காதவங்களுக்கு என்னங்க ஃபங்க்ஷனே இல்லாத, வேலை இல்லாதவங்களுக்கு வேண்டாம். எல்லாத்தையும் என்ன பண்ணிடுங்க, அவாய்ட் பண்ணிடுங்க. மூணாவது விஷயம் என்னது, உங்களுடைய வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய வாழ்க்கை, உங்களுடைய சுற்றி இருக்கக்கூடிய நண்பர்கள் சம்மந்தமான வாழ்க்கை, இந்த மாதிரி ஏதாவது உங்களை டிஸ்ட்ராக்ஷன் பண்ணுதான்னு பாருங்கள். இல்லை உங்களுக்கு உங்களே நீங்கள் என்ன பண்ணிக்கிறீங்க, டிமோட்டிவேட் ஆகிக்கிறீங்களான்னு பாருங்கள். அந்த நேரத்தில் என்ன பண்ணுங்க, அதை மோட்டிவேட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எதெல்லாம் உங்களுக்கு டிஸ்ட்ராக்ஷன் பண்ணுது, ஃபோனு, நண்பர்கள், வீடு, உங்களுடைய சொந்த பந்தம். அதுக்கான அஞ்சாவது பாயிண்ட்டு நீங்கள், ஓகேங்களா, இதெல்லாம் உங்களுக்கு டிஸ்ட்ராக்ஷன் பண்ணுறதா இருந்துச்சுன்னா அந்த டிஸ்ட்ராக்ஷனை இந்த மூணு மாதம் தயவு செய்து என்ன பண்ணிடுங்க, ஒதுக்கி வச்சிருங்க. டிஸ்ட்ராக்ஷனை அவாய்ட் பண்ணுங்கள், ப்ரோகாஸ்டினேஷனை நிப்பாட்டிக்கங்க, ஓகேங்களா? அடுத்த பாயிண்ட் பாருங்கள், ரிவிஷன் is the ரிசல்ட்டுங்க. நீங்கள் எவ்வளோ கம்மியாக படிக்கிறீங்க அப்படிங்கிறது முக்கியம் கிடையாது. அந்த கம்மியாக படித்ததையும் அடிக்கடி ரிவிஷன் பண்ணுறீங்களா அப்படிங்கிறதா ரொம்ப முக்கியம். அதை எப்படி ரிவிஷன் பண்ணுறதுன்னு சொல்லி ரிவிஷன் மெத்தடுக்குன்னு நம்ம தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம், சரிங்களா? அதை நான் ஐக்காலில் கொடுக்குறேன், அதையும் பார்த்துட்டு வந்துடுங்க. ஏன்னா உங்களுக்கு ரிவிஷனுக்கு அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் எவ்வளோ அளவுக்கு ரிவிஷன் பண்ணுறீங்களோ அதுதான் உங்களுக்கு ரிசல்ட்டை கொடுக்கும், கம்மியாக படித்தாலும், ஓகேங்களா? அடுத்து ஒன்பதாவது பாயிண்ட் பாருங்கள், டெஸ்ட் ப்ராக்டிஸுங்க. குறைந்தபட்சம் வாரத்துக்கு ஒரு மூணு டெஸ்ட்டாவது நீங்கள் படிச்சதுலேருந்து டெஸ்ட் போட்டு பார்த்துருங்க, ஓகேங்களா? மாதத்துக்கு அப்போது கண்டிப்பாக எத்தனை டெஸ்ட் வந்துடும் உங்களுக்கு, பன்னிரெண்டு டெஸ்ட்டு. அதே மாதிரி மூணு மாதத்தில் உங்களால் முப்பத்தாறு டெஸ்ட் போட முடியும். முப்பத்தாறு டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணால் தான் உங்களுக்கு அடுத்த பாயிண்டான ஆப்ஷன் ஒமிட்டிங் மெத்தட் உங்களுக்கு யூஸ் பண்ண முடியும், ஓகேங்களா? டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணாமல் நீங்கள் போகவே கூடாது. நீங்கள் எவ்வளோ பெரிய புத்திசாலியாக வேணா இருக்கலாம், எவ்வளோ பெரிய படிக்கக்கூடிய அறிவாளியாக கூட இருக்கலாம், ஆனால் டெஸ்ட் ப்ராக்டிஸ் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயங்க, ஓகேங்களா? அதனால் என்ன பண்ணுங்கள், நீங்கள் வாரத்துக்கு ஒரு மூணு டெஸ்ட்டாவது என்ன பண்ணுங்கள், போட்டு பார்த்துடுங்க. என்னது ஓஎம்ஆர் ப்ராக்டிஸ் கண்டிப்பாக மஸ்ட்டுங்க, ஓகேங்களா? டெஸ்ட் is the மஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. அதனால் என்ன பண்ணிடுங்க, நீங்கள் படிக்கிறது கொஞ்சமாக இருந்தாலும் அதை டெஸ்ட் போட்டு பார்த்துருங்க. அதுல பத்தாவது பாயிண்ட் வந்து ஆப்ஷன் ஒமிட்டிங் மெத்தடுங்க. அதென்ன சார் ஆப்ஷன் ஒமிட்டிங் மெத்தடு? இப்போது நீங்கள் படிக்காமே போயிட்டு ஒரு டெஸ்ட் அட்டன் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஏதோ ஒரு கொஸ்டினை வந்து குறிச்சிட்டு தான் வர போகிறீங்க. நாலு ஒன்று நாலு ஆப்ஷனில் உங்களுக்கு என்ன பண்ணுவீங்க, ஏதோ ஒரு ஆப்ஷனை நீங்கள் குறிச்சிட்டு வரத்தான் போகிறீங்க. இதுவே நீங்கள் படிச்சுட்டு போயிட்டு அதே மாதிரி நாலு ஆப்ஷனை பாருங்களேன், கண்டிப்பாக நீங்கள் ஏதோ ஒரு ரெண்டு ஆப்ஷனை ஒமிட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். இந்த ரெண்டு ஆப்ஷன் கண்டிப்பாக ஆன்சராக இருக்காது அப்படின்னு சொல்லி உங்களால் ஒமிட் பண்ண முடியும். மிச்சம் இருக்கக்கூடிய ரெண்டு ஆப்ஷனில் ஏவா பியா அப்படின்னு சொல்லி கன்ஃபியூஸ் ஆவீங்க. அந்த ஏவா பியான்னு சொல்லி கன்ஃபியூஸ் ஆகி கடைசியாக ஒரு முடிவுக்கு வருவீங்க பார்த்தீங்களா? அந்த முடிவை சரியான முடிவாக மாற்றக்கூடிய அந்த ஒரு ஆக்ஷன் எதில் இருக்குது? உங்களுக்கு டெஸ்ட்டில் தாங்க இருக்குது. நீங்கள் அதிகமாக டெஸ்ட் போட டெஸ்ட் போட தான் இந்த ஆப்ஷன் ஒமிட்டிங் மெத்தடை பயன்படுத்துவீங்க. ஒரு கொஷின் கேட்டுட்டு நாலு ஆப்ஷன் கொடுக்குறாங்கன்னா அந்த நாலு ஆப்ஷனில் எப்படி நம்ம ஒதுக்கி விட்டுட்டு கரெக்டான ஆன்சரை சூஸ் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கான அந்த ஐடியா உங்களுக்கு எங்கே கிடைக்கும்? நீங்கள் டெஸ்ட்டு போட போட தான் கிடைக்கும். ஓகேங்களா? So test practice plus option omitting method இதெல்லாம் நீங்கள் டெஸ்ட்லேயே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு எளிமையாக என்னது கிராக் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குங்க. ஸோ மூணு மாதத்தில் நீங்கள் இந்த பாயிண்ட்டெல்லாம் ஞாபகம் வச்சுருந்தா மட்டும்தான் உங்களால் என்ன பண்ண முடியும், ஓரளவுக்கு ஒரு மினிமம் லெவல் குரூப் ஃபோர் போஸ்ட்டுக்கு உங்களால் கண்டிப்பாக கிளியர் பண்ணி போக முடியும். ஓகேங்களா? இதெல்லாம் விட ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட் இருக்குதுங்க. அதாங்க என்னது? கான்ஃபிடன்ஸ், கான்ஃபிடன்ஸ், கான்ஃபிடன்ஸ். ஓகேங்களா? நம்பிக்கை. ஸோ உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய நம்பிக்கை மட்டும் தான் என்ன பண்ணும், உங்களை ஜெயிக்க வைக்கும். அதை விட்டுறாதீங்க. ஸோ இந்த பத்து பாயிண்ட் நல்லா ஞாபகம் வச்சுங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய எல்லா புத்தகங்கள் சோர்ஸ் எல்லாம் உங்ககிட்ட அவைலபிளாக இருக்குதான்னு பாருங்கள். உங்கள் கையில் சிலபஸ் எடுத்து வச்சுக்கிட்டு அந்த சிலபஸ் படி அனலைஸ் பண்ணி பாருங்கள். அதுக்கான வீடியோ நம்மகிட்ட ஆல்ரெடி கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் ஸ்டடி ஹவர், ஸ்டடி பிளானு, எவ்வளோ நேரம் படிக்கணும், எப்படி படிக்கணுன்றது, அப்புறம் அவாய்ட் ப்ரொகாஸ்டினேஷன், தள்ளி போடுறது, அதை நிப்பாட்டிக்கங்க. அஞ்சாவது இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ்லாம் கவர் பண்ணிட்டோமான்றதை அடிக்கடி செக் பண்ணிக்கோங்க. ஆறாவது பாயிண்ட் லேர்னிங் மெத்தட். நீங்கள் ஸ்லோ லேர்னராக இருந்தீங்கன்னா எப்படி இம்பார்ட்டண்டான பாயிண்ட்ஸை மட்டும் எடுத்து படிக்கிறது, ஸ்பீட் லேர்னராக இருந்தீங்கன்னா ரொம்ப குயிக்காக எப்படி எல்லா லேர்ன்ஸையும் கவர் பண்ணுறதை கற்றுக்கிறது. ஏழாவது பாயிண்ட் டிஸ்ட்ராக்ஷன்ஸ். உங்களுக்கு டிஸ்ட்ராக்ஷனாக இருக்கக்கூடிய ஃபோன், நண்பர்கள் எல்லாத்தையும் என்ன பண்ணுறது, ஓரமாக ஒதுக்கி வைக்கிறது. ஒன் எட்டாவது பாயிண்ட்டு ரிவிஷன் மட்டும் என்னது ரிசல்ட், அதான் உங்களுக்கு இந்த ரிவிஷன் தான் உங்களுக்கு முக்கியம். ஒன்பதாவது பாயிண்ட்ன்றது டெஸ்ட் is the must. பத்தாவது பாயிண்ட் என்னதுங்க, ஆப்ஷன் ஒமிட்டிங் மெத்தடுங்க. எல்லாத்தையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். என்ன பண்ணிடலாம், நீங்கள் நீங்களும் ஞாலம் கருதினும் கை கூடுன்ற மாதிரி உலகத்தை வந்து உங்கள் கைக்குள்ளே கொண்டு வரதுக்கான ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் அடுத்த வருஷத்துக்குள்ளே ஒரு அரசு பணி அதிகாரியாக மாறிடுவீங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா அந்த கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.